ஸ்ரீ புண்டரிகாட்ச ஸ்தோத்திரம். புண்டரிகாட்சன்னா யாரு? புண்டரிகா, புண்டரிகம் அப்படின்னு சொன்னா தாமரை அப்படின்னா, அக்ஷம்னா கண்மலர்கள், கண்கள் அப்படின்னு அர்த்தம். தாமரை போன்ற கண்களை உடைய மகாவிஷ்ணு அப்படிங்கிறது தான் புண்டரீகாட்சன் அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள். இந்த புண்டரீகாட்சன் பெருமாளை, மகாவிஷ்ணுவை போற்றி பாராட்டும் இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லலாம், சொல்ல முடியாவிட்டால் கேட்கலாம். கேட்டு சனிக்கிழமைகளில் பெருமாள் படத்தின் முன்னாடி உட்கார்ந்து விளக்கேற்றி துளசி மலர்களாலும் துளசியாலும் மலர்களாலும் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து புண்டரீகாட்ச பெருமாளை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். இது முக்கியமாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் இந்த மாதிரி செய்யறது ரொம்ப விசேஷமானது. இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்து புண்டரீகாட்சனிடம் எந்த வேண்டுதலை வைத்தாலும் வேண்டியதை வேண்டியவாறே தருவார் புண்டரீகாட்ச பெருமாள். நமஸ்தே புண்டரீகாட்ச நமஸ்தே மதுசூதன நமஸ்தே சர்வலோகேச நமஸ்தே திக்மசக்ரிணே விஸ்வமூர்த்திம் மகாபாஹும் வரதம் சர்வதேஜசம் நமாமி புண்டரீகாட்சம் வித்யா வித்யாத்மகம் விபும். ஆதிதேவம் மகாதேவம் வேத வேதாங்கபாரகம் கம்பீரம் சர்வதேவானாம் நமஸ்யே வாரிஜேக்ஷணம். சஹஸ்ரசீர்ஷணம் தேவம் சஹஸ்ராக்ஷம் மகாபுஜம் ஜகத் சம்வியாபிய திஷ்டந்தம் நமஸ்யே பரமேஸ்வரம். சரண்யம் சரணம் தேவம் விஷ்ணும் ஜிஷ்ணும் சனாதனம் நீலமேகப்பிரதீகாசம் நமஸ்யே சக்கரபாணினம். சுத்தம் சர்வகதம் நித்யம் வியோமரூபம் சனாதனம் பாவாபாவ விநிர்முக்தம் நமஸ்யே சர்வகம் ஹரிம். நான்யத் கிஞ்சித் பிரபஸ்யாமி व्यतिरिक्तं त्वयाच्युत त्वन्मयं च प्रपश्यामि सर्वमेतच्चराचरम्. इति श्री पुण्डरीकाक्षस्तोत्रं सम्पूर्णम्.